பாரத மாதாவின் அன்பு வணக்கங்கள் பாரதமாதா மாதா அறக்கட்டளை ஒவ்வொரு விஷயங்கள் சமுதாயப் பணிகள் தொடர்ந்து செய்துட்டு இன்றைய நாள் வந்து ஒரு புதுமையான விஷயம் இங்கே வந்திருக்கிறது கோவை பீளமேட்டில் காந்தி மாநகர் அதாவது எப்படின்னா அறியப்படாத அதிசய மனிதர்கள்னு சொல்லுவாங்க அந்த அதிசய ம மனிதர்களை வந்து இப்போ சந்திக்க வந்திருக்கிறோம் அவர் வந்து இது எப்படி சொல்கிறது அவர் உலகத்தில் இருக்கும்போது அவர் அறிய வச்சிருந்தால் பரவாயில்ல அந்த அறியப்படாத மனிதர் இன்று வந்து நம்ம உலகத்துக்கு அறிமுகம் இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார் அதாவது நம்ம இந்தியாவில் வந்து தொண்டு தொட்டு நம்ம வணங்குவோம் ராமானுஜர் அப்படிங்கிற ஒரு மகான் வந்து வாழ்ந்தார் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து ஒரு சமுதாய பணியை வந்து புகுத்தினார் எப்படின்னா அந்த ஆன்மீகத்தில் வந்து ஜாதி மதம் இனம் மொழி கடந்து எல்லாத்துலேயும் வந்து ஒரு சமத்துவம் வேணும் ஒரு மனிதநேயம் வேணும் ஒரு மனிதநேயம் மலர வேண்டும் என்று சொல்லி போராடின ராமானுஜர் வந்து அன்றைக்கி வாழ்ந்து மறைஞ்சிட்டாரு அவரை வழியை ஃபாலோ பண்ணுற பல ராமானுஜர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படி ஒரு ராமானுஜர் தான் கோவை பீலம்பேடு காந்தி மாணவர் பகுதியை சேர்ந்த ஸ்ரீராமண்ணா அவர்கள் இவர் வந்து ஒரு இது எப்படி சொல்கிறார் ஐயங்கார்னு சொல்லுவாங்க அவர் கோவில் அர்ச்சகர் அது போக கணபதி யோமங்கள் பல இது எப்படி சொல்ல பூஜை புனஸ்காரம் எல்லாமே செய்கிற ஒரு இடத்துல இருந்தாலும் மற்ற ஐயர் ஐயங்காருக்கும் இவர் ஒரு வித்தியாசமானவர் எப்படின்னா எங்கே புரோகிதம் பண்ண போனாலும் எங்கே ஒரு கோவில் அர்ச்சகராக இருந்தாலும் எல்லோரும் வந்து சொல்லுவாங்க இல்லையா வந்து சாமி கும்பிடு அரு அர்ச்சதை போடு இதெல்லாம் சொல்கிறத விட இவர் என்ன சொல்லுவாருன்னா நீங்கள் வந்து ஒரு உங்கள் பிறந்த நாளா இன்றைக்கி திருமண நாளுக்கு பண்ணுறீங்களா இன்றைக்கி வீடு கணபதி ஹோமம் பண்ணுறீங்களா நீங்கள் செய்கிறதில் ஒரு அனாதை இல்லத்துக்கு வந்து உணவு கொடுங்க உங்கள் இதில் ஆதரவற்ற இல்லைங்களை ஏதாவது ஒரு இருந்தால் அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க ஒரு நாலு ஏழை எளிய பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷமாக தான் அறிமுகம் அவர் எந்த வித ஒரு ஜாதியோ மதமோ இனமோ பார்க்காத நான் பார்த்த ராமானுஜர் இவர் தான் இன்றைக்கி வந்து அவருடைய ஒரு சூழலில் வந்து அவர் இப்போ வந்து இறந்து போயிட்டார் அவர் வந்து அவருடைய குடும்ப சூழ்நிலை இன்றைக்கி எப்படி இருக்குன்னு இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோம் ஆனால் என்னென்னா அவர் என்னுடைய இந்த வருட பழக்கத்தில் அவர் தன்னோட குடும்பத்தை பற்றி சொன்னதே கிடையாது எப்போவுமே என்ன பாருன்னா இவருடைய இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் எப்படின்னா இவர் என்றைக்குமே வந்து எல்லோரும் ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா இவர் தன்னுடைய தொழில் கோவில் அர்ச்சகம் புரோகிதம் பண்ணுறது போக இவருடைய பார்ட் ஆஃப் த ஒர்க் என்னென்னா பக்கத்தில் காந்தி மாநகர் அரசு உயர்நிலைப் பள்ளினு இருக்குது அங்கே வந்து பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் உறுப்பினராக இருக்கிறாரு அங்கே போய் என்னென்னா படிப்பு சொல்லித் சொல்லித்தரது ஜென்ரல் நாலேஜ் தரது எங்களை மாதிரி சமுதாய அமைப்பு இருந்துன்னு அவங்கக்கிட்ட கூப்பிட்டு அண்ணா எங்களை ப பசங்களுக்கு ஒரு நோட்டு வாங்கி கொடுங்க கடைசியாக அவர் கேட்ட உதவி எங்கள் பசங்கள்லாம் வந்து ஒரு பெல்ட் இல்லாமல் வேறு அருணாக்கியரோடு சுற்றிகிட்டு இருக்கிறானுங்க அவங்களுக்குலாம் ஒரு பெல்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு உதவி கேட்டு அந்த மனிதர் இது ஒரு பெரிய ஒரு அடையாளம் சொல்லணும் எப்படின்னா தன் துன்பம் மறைத்து பிறருடைய துன்பத்தை போக்குகிற மிகப்பெரிய கைங்காரியம் கொண்ட சமூக சேவகர் தான் இந்த ஸ்ரீதரனா இன்றைக்கி அவர் இறந்து போன சூழ்நிலையில் அவருடைய குடும்ப சூழ்நிலை அறிந்து அவருக்கு வந்து ஒரு மனைவி ஒரு பிள்ளை ஒரு மகன் இருக்கிறாங்க இவங்களுடைய சூழல் இன்றைக்கி வந்து எப்படி சொல்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு ஆலமரம் இல்லைன்னா அந்த ஆலமரம் வெறும் விழுதுகள் எப்படி அது காய்ந்து போகுமோ இன்றைக்கி ஒரு காய்ந்து போன இதாக தான் இருக்கிறாங்க அவள் நான் உதவிகள் கேட்டோம் ஏதாவது மளிகை பொருள் அரிசியெல்லாம் பண்ணலாம்னு கேட்டதுக்கு அதையும் கூட நான் ஒரு வேலைக்கு போய் நான் சமாளித்து இது பண்ணிக்குவேன் என் பிள்ளை வந்து பத்தாவது படிக்கிறாங்க இங்கே அரசு உயர்நிலை பள்ளியில் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்க தம்பி என்ன படிக்கிற அப்படிங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அப்படி இங்கே ஒரு தனியார் பள்ளியில் இவங்களோட கல்விக்கு உதவி செஞ்சால் போதும்னு தான் சொன்னாங்க அப்படி அணுகி வரும்போது எங்களால் முடிந்த சின்ன உதவியை செஞ்சோம் அவங்களுக்கு எங்களால் சின்ன பங்களிப்பு ஒரு ஐயாயிரத்தை வந்து ஒரு கே செக்காக வந்து இப்போ வந்து கொடுத்துருக்குறோம் இந்த உதவி மட்டுமல்ல அக்கா ஒரே விஷயம் ஏன்னா இந்த கோவை மண் வந்து இன்றைக்கி இயங்கி கொண்டிருக்கிறது எப்படிங்கன்னா மனிதநேயம் மிக்க மனிதர்களால் தான் அண்ணன் செய்த அந்த தர்ம காரியத்துக்கு நாங்கள் செய்கிற காணிக்கை உண்மையாகவே உங்கள் பிள்ளைகள் இவர்களுடைய படிப்பு செலவை பூரணமாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் இதை க காணொலி பார்க்கிற எல்லா இதயங்களும் நிச்சயமாக இந்த தெய்வத்திற்காக மனம் இறங்கி உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு மனிதநேயம் இன்னும் உயிர்ப்போடு இருப்பது ராமானுஜர் என்கின்ற வழியில் வாழ்ந்த ஸ்ரீதரண்ணா போல் நல்ல இதயங்களால் தான் அந்த இதயங்களுக்கு உங்களால் இயன்றதை செய்யுங்கள் வருங்கால இந்த இந்தியா இந்த இளைஞர் கையில் இருக்குது நல்ல படிப்பாளி மிகச்சிறந்த படிப்பாளி நல்ல படிக்கிற பிள்ளை செம்ம ஸ்போர்ட்டிவான பொண்ணு நல்ல ஆக்டிவிட்டீஸு ஜென்ரல் நாலேஜு ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துலேயுமே இவர்கள் வாழ்நாளில் ஒரு கலெக்டராகவும் மிகப்பெரிய மருத்துவராகவும் இவர்கள் எந்த என்ன லட்சியம் வச்சுருக்காங்களோ அதில் வரணும் அதுக்கு வந்து நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அது போகவே இந்த காணொலி பார்க்குற நல்ல இதயங்களும் இருக்கும் உங்கள் உதவிகள் வந்து சேரும் ஸ்ரீதனனாக இருந்து செய்யாததை இந்த பாரத மாதா செய்யும் என்பதை இந்த நேரத்தில் நிச்சயமாக செய்து கொள்றதுக்காக கண்டிப்பாக ஒரு நன்றியும் தெரிவித்துக்கொள்கிறோம் அதனால் நன்றியோடு இருங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு வந்து சேரும் அப்பா வந்து நம்ம அன்னைக்கு ஹெல்ப் அதனால இப்போ நம்பர் ஃபோர்டீன் தான் அதுக்கு ஹார்ட் அட்டாக்கால் இறந்துட்டாங்க எங்களுக்கு வந்து வேறு யாருமே இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க மட்டும் இல்லை அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க எங்கள் அக்கா வந்து அவளால் நடக்க முடியாது நாலு மாதமாக படுத்த படுக்கையாக இருக்கா வயசான எங்கள் அம்மா எழுபத்தஞ்சு வயசு ஆகுது இவங்க மூணு பேர் எல்லாருமே குழந்தைங்க தான் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு நான் மட்டும்தான் இப்போ வந்து வேலைக்கு போயிட்டுருக்குறேன் வேறு எந்த ஒரு சோர்ஸுமே எங்களுக்கு கிடையாது தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணால் போதும் எப்படியும் நாங்கள் வந்து இந்த ரேஷனில் வாங்கி சாப்பிட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்குவோம் ஆனால் எஜுகேஷனுக்கு மட்டும் எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அதுதான் அவங்களுக்கு இப்போ சொல்லுவாங்க தானத்தோடு எல்லா தானத்தோடு இப்போ கல்வி தானம் தான் ரொம்ப ரொம்ப வந்து இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அந்த ஒரு இது வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சிங்கன்னா எனக்கு அது ரொம்ப போதும் நன்றி வணக்கம் என் பேர் தேவதர்ஷினி நாரஸ்யநிலைப்பள்ளி காந்தி மாநகரில் டென்த் ஸ்டாண்டர் படிக்கிறேன் எனக்கு அப்பா இருந்தது பெரிய இழப்பாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா என் கூட தான் இருக்கார் நான் படிக்கும் போது சரி எல்லா விஷயத்துலையும் எங்கள் அப்பா என்னை சப்போர்ட் பண்ணிகிட்டு தான் இருப்பார் அவரோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நான் நல்லா படிப்பேன் எங்கள் அப்பாவோடய பேரை காப்பாற்றுவேன் தேங்க்யூ இவங்க எல்லாம் பேசுனதை வந்து கேட்டிருப்போம் கண்டிப்பாக ஒவ்வொரு பாரத மாதம் அந்த செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு மன நிறைவோடு எப்போயும் போவோம் உண்மையாலுமே மனம் நிறைந்து போகிறத விட அந்த மனதை இங்கே விட்டுட்டு போகிறோம் என்ன கேட்டிங்கன்னா இவங்க சொல்கிற ஒரு விஷயம் வந்து எல்லோரும் வந்து பிரச்சனையில் வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க இவங்களுக்கு வந்து வாழ்வே இப்போ பிரச்சனையாக தான் இருக்காது எத்தனையோ விஷயம் பண்ணுறோம் மீண்டும் மீண்டும் கேட்குறது ஒரே விஷயந்தான் நிச்சயமாக உதவிக்கரம் நீட்டுவோம் நம்மளால் ஒரு மாற்றத்தை கண்டுபிடிக்க முடியும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்வு மலரும் போது அவர் இந்த சமுதாயத்துக்கு விட்டு சென்ற சமுதாய பணிக்கு நம்ம செய்கிற கைங்காரியம் இதுவாக தான் இருக்கும் உண்மையாலுமே அந்த ஸ்ரீதர் அண்ணா போன்ற இதயங்கள் இன்றைக்கி வந்து தயவு செஞ்சு ஒரே விஷயந்தான் அழுத்தமாக சொல்கிறது எங்களை போன்ற சமுதாய பணியாளர்கள் எல்லாருமே வந்து இந்த சமுதாயத்திற்கு நாங்கள் எத்தனையோ விஷயம் செய்யும்போது எங்கள் குடும்பத்தை இழந்துட்டு தான் செஞ்சிட்ருக்குறோம் அப்படி ஒரு குளம் குடும்பத்தை இழந்துட்டு அவர் போனாலும் இந்த குடும்பத்தை மற்ற இதயங்கள் பார்த்துக்குவாங்க நம்பிக்கையில் தான் விட்டுருக்காங்க அந்த நல்ல இதயங்கள் நீங்கள் தயவு செஞ்சு உதவிகளை செய்யுங்க இவங்களோட நம்பர் இதுலேயே தான் கூகுள் பேவாக அந்த காண்டாக்ட் நம்பரை நினைச்சிருக்குறோம் அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் பேசணும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஒரு கரமாக நின்ட்டுங்க ஒரு ஆறுதல் ரெண்டு வார்த்தையாவது பேசுங்க ஏன்னா அவங்க அப்போ தான் அதுலேருந்து மீண்டு வர முடியும் நம்பிக்கை வைக்கிறோம் உங்கள் மீது